அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால் ulundu vadai செய்து காட்ட போகிறேன். ulundu vadai, medu vadai அப்படின்னாலும் சொல்லலாம். இந்த vadai எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த vadai எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த vadai செய்கிறதுக்கு இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் உளுந்து எடுக்க போகிறேன். பாருங்கோ, நீங்கள் கப்பும் பாவிக்கலாம். நான் சொல்கிற அளவு வந்து ரெண்டு கப் இல்லை ரெண்டு கிளாஸ் நீங்கள் எது பாவிக்கிறீங்களோ അതിൻ്റെ அளவுக்கு பாவிச்சு கொள்ளுங்கோ. இப்போ இதை வந்து வடிவாக நல்ல தண்ணியில் கழுவி நாலு தரம் ரெண்டு மணித்தியாலம் ஊற விட போகிறேன். ரெண்டு மணித்தியாலத்துக்கு மேலே ஊற விட்டால் இது வந்து டக்குன்னு எண்ணெய் இழுக்கும். ஸோ ரெண்டு மணித்தியாலம் காணும் எங்களுக்கு. ரெண்டு மணித்தியாலம் ஊற விடுவோம். ஊற விட்டுட்டு இதை வடிவாக அரைச்சி எடுப்போம். இப்போ பாருங்க, ரெண்டு மணித்தியாலம் நல்லா ஊறிட்டு இது கிரைண்டரில் போட்டு வடிவாக அரைச்சி எடுப்போம். ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம விட போகிறது இல்லை அரைக்கிறதுக்கு. இந்த ஊறின தண்ணி, இந்த தண்ணியை வடித்து போட்டு இந்த ஊறின தண்ணியில் மட்டும்தான் அரைச்சி எடுத்திருக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால் இது வந்து வெங்காயங்கள் எல்லாம் கூட போடும்போது தண்ணி தன்மையாகும் உள்ளுக்குள்ளே. எனக்கு இந்த பருவம் தான் இந்த வடைக்கு வேணும். இப்போ பாருங்களேன், ரெண்டு பெரிய சிவப்பு வெங்காயம் எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிறேன். அதை இப்படி போடும்போது கைகளால் உருத்தி விடுறேன். அதாவது வெங்காயம் தனித்தனியாக விரட்டுமன்றதுக்காக உருத்தி விடுறேன். இதோட பத்து பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கிறேன். ஏழு செத்தல் மிளகாய் எடுத்து சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறேன். இஞ்சி நாற்பது கிராம் எடுத்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட கருவேப்பமில்லை ஒரு நாலஞ்சு கொத்து போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்து போடுங்க. மற்றது கிட்டத்தட்ட இது கொத்தமல்லியிலையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். இதோட ரெண்டு மேசக்கரண்டி பெருஞ்சீரகம், நல்ல கோபுரமாக பரதட்டாமல் நல்ல கோபுரமாக ரெண்டு இது போடுவோம். அதோட ஒரு ஒரு மேசக்கரண்டி உப்பு. உப்பு நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதை எல்லாத்தையும் போட்டு நல்ல வடிவாக பிணைஞ்செடுப்போம். இப்போ நான் இதான் சொன்னேன் என்று சொன்னால், இப்போ இதெல்லாம் போடும்போது இதுகளில் இருக்கிற தண்ணி தன்மையும் வந்து எங்களுக்கு வடையில் வடை மாவில் வந்து இறங்கும். ஸோ அதனால் நாங்கள் தண்ணி விட தேவையில்லை. எனக்கு இந்த இந்த அளவு பருவம் தான் வேணும். இப்போ vadai நல்லா சாஃப்டாக வரும் பாருங்க. இப்போ இது எல்லாத்தையும் வடிவாக நல்லா பிரட்டி எடுப்போம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி உப்பும் எல்லா வெங்காயங்கள் சீரகங்கள் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வடிவாக கையால் பிணைஞ்சிடுங்கோ.
இது பிணைஞ்சு எடுத்த பிறகு ஈஸியான முறையை நான் காட்டுறேன். வந்து vadai தட்டி போடும்போது ஈஸியாக இருக்கும். நாங்கள் குளிர் தண்ணி பாவிச்சு தான் தட்ட போகிறோம். இப்போ பாருங்க, இதுதான் பருவம். பாருங்கம்மா, இப்போ இருக்கமா இல்லை, முதல்ல இருந்த மாதிரி இல்லைம்மா, இப்போ கொஞ்சம் தண்ணி தண்ணி ஆயிட்டுது. இப்போ இந்த vadai தட்டி எடுக்கிறதுக்கு நான் அடுப்பில் ஏற்கனவே எண்ணெயை காய வச்சுட்டேன்னு பாருங்க. அந்த இதில் வந்து கையை குளிர் தண்ணியில் கழுவி இதை உருட்டி எடுக்கும்போது நல்ல ஈஸியாக கையில் ஒட்டாமல் வரும் பாருங்க, இப்படி வருதுன்னு சொல்லி. அதே மாதிரி மற்ற கையையும் குளிர் தண்ணியில் நனைச்சி போட்டு உங்களோட vadai வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் போட்டுக்கொள்ளுங்க. நான் இந்த சைஸில் போடுறேன் இன்றைக்கு. இங்கே பாருங்க, கையில் ஒட்டாமல் வருது. இப்படித்தான் ஒவ்வொரு வடையும் இப்போ நான் எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், உங்களோட அட்டகாசமான சுவையான vadai எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்த்துருப்பீங்க. இப்போ எல்லா வடையையும் போட்டு எடுக்க போகிறேன். எனக்கு இதில் வந்து எட்டுலேருந்து பத்து vadai ஆனால் போடலாம் இந்த சட்டிக்குள்ள. பாருங்க, உங்களுக்கே தெரியுது, வடைக்கு மேலால் நாங்கள் போட்ட எல்லா கருவேப்பமில்லை, கொத்தமல்லி, வெங்காயங்கள் எல்லாம் வெளியில் தெரிகிற அளவுக்கு எவ்வளவு நல்ல இதாக இருக்குன்னு. இப்போ நார்மலாகவே வந்து கொஞ்சம் கூட போட்டால் இது கொஞ்சம் டேஸ்ட் நல்ல நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக இதை. இப்போ பாருங்க, ஒரு அகப்ப காம்பு வச்சு இதை அப்படி விளக்கி விடுறேன். ஒன்றோட ஒட்ட ஒட்டாமல் இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது, அதனால் இது கொஞ்சம் மிதக்க தொடங்குது பாருங்க. இப்போ மிச்சம் இருக்கிற வடையையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு எடுக்கிறதுக்காக எனக்கு வந்து சட்டியில் இடம் இருக்கிறபடியாக இப்படி போட்டு எடுக்கிறேன். இப்போ ரெண்டு பக்கமும் பார்த்து பார்த்து பிரட்டி பிரட்டி விடுவோம். பாருங்க, தெரியுது, முதல் போட்ட வடையெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இப்போ அதுகளை மற்ற பக்கமாக திருப்பி விடுறேன். இந்த vadai ஒரு சரியான சுவையான vadai. டீக்கு பின்னரங்களில் நல்லா இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக அதை செய்து பாருங்க. இதுக்கு வந்து பச்சை சம்பல் இல்லாட்டி கொத்தமல்லி சம்பல் இல்லை தேங்காய் சட்னி எதாண்டாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அதை செய்து ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க. அதோடு நீங்கள் இந்த சேனலுக்கு சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த vadai எப்படி நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சு வருதுன்னு சொல்லி. இது இன்னும் பொரியணும், பொரிஞ்சு அந்த தெரிகிற பபிள்ஸ்கள் எல்லாம் குறையணும். அப்போ தான் இந்த இது பொரிஞ்சிட்டேன் அர்த்தம். இப்போ பாருங்கோ, நான் ஒரு ஏத்தில் வந்து அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கிறேன். இது என்னத்துக்குன்னு சொன்னால் அந்த வடையில் இருக்கிற மிச்ச எண்ணெயிலையும் அதை இழுத்து எடுத்துரும். இப்போ பாருங்க, எல்லா வடையும் நல்லா ஒரே கலரில் வந்துட்டுது. இதை இப்போ நாங்கள் எடுத்து வச்சுட்டு புது vadai போடுவோம்.
மீதி இருக்கிற வடைகளையும் நான் இப்படி போட்டு எடுக்கிறேன். நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு குட்டியாக vadai வேணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி போட்டு எடுங்க. இப்போ பாருங்கள், உங்களோட சுவையான அட்டகாசமான medu vadai ulundu vadai ரெடி ஆகிட்டுது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நான் இதுக்கு வந்து கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்யுங்க. எல்லா சட்னியும் இதுக்கு பாவிக்கலாம். பாருங்க, இவ்வளவு வெங்காயங்கள் சீரகங்கள் எல்லாம் இப்படி வெளியில் தெரியுதுன்னு சொல்லி இப்போ பாருங்கள், உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் உள்ளுக்குள்ளே எப்படி வெந்து நல்லா இருக்குன்னு சொல்லி. இந்த vadai அவ்வளோ ஒரு சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்தான்னு எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.